டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த பதிவில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு அப்டேட். ஸோ 2025இல் கால்ஃபர் கண்டிப்பாக வரும், நம்பிக்கையோடு படிங்க. ஸோ சில சூழ்நிலையின் காரணமாக அந்த கால்ஃபர் டைம் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டுருக்கு. ஸோ ஸ்டார்ட் it self, இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கால்ஃபர் வந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்னு இருக்காதிங்க. ஏன்னா காம்படிட்டர் வந்து இன்றைக்கி அட்வான்ஸாக போயிட்டுருக்காங்க. நிறையா பேர் நமக்கு போட்டியாளர்கள் உண்டு. ஸோ போலீஸ் எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 70 அவுட் ஆஃப் 70 எடுக்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா ப்ரிப்ரேஷன் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்கணும், சரிங்களா? ப்ரிப்ரேஷன் இல்லாமல் போய் ஜஸ்ட்டு நானும் போய் எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னா நீங்கள் மேபி பாஸ் பண்ணலாம், ஆனால் ஓவரால் மார்க்கு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். ஸோ அந்த ஓவரால் மார்க்கில் ஒரு சந்தேகம் இல்லாமல் 100% சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய காவலர் 100 மாதிரி தேர்வு புத்தகம், இந்த ஒரு புக்கு போதும். நீங்கள் காவலர் தேர்வில் 100% 70 அவுட் ஆஃப் 70 ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் ஸ்டடீஸில் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, அதாவது ரொம்ப சூப்பராக படிப்பேன், மீடியமாக படிப்பேன், நான் படிக்கிறதுக்கு எனக்கு நேரமே கிடையாது, ஜஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை மக்கப் பண்ணிட்டு போய் நான் எக்ஸாம் எழுதுவேன், நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஓகே. ஸோ இந்த 3 கேட்டகரிக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு புத்தகம் இந்த 100 மாதிரி தேர்வு புத்தகம். இந்த ஒரு புக்கு உங்களுக்கு உங்கள் லைஃப்பை வந்து மாற்றம் ஏற்படுத்தும், சரிங்களா? புக்கு தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். 450 ருபீஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த 100 தேர்வு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யூனிட் வைஸ் டெஸ்ட் நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபுல் டெஸ்ட் இல்லாமல் எங்களுக்கு சிலபஸ் அடிப்படையில் யூனிட் டெஸ்ட் கொடுத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழ் இலக்கணத்துக்கான கொஷின்ஸும் நாங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கொடுக்குறோம். புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸ் சைக்காலஜிக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நாங்கள் பிடிஎஃப் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக கொடுத்துருவோம். ஸோ உங்களை சக்ஸஸ் பண்ண வைக்கிறது தான் எங்களுடைய முக்கிய நோக்கம். அதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நாங்கள் சோர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து 100 நாள் ஃபாலோ பண்ணால் கூட நீங்கள் போலீஸ் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணிடலாம், சரிங்களா? So all the best, good luck.